Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த ஃபென்சிங் போட்டுக்கிறதா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் டு பாலக்காடு ரோடுங்க, தாராபுரம் டு பொள்ளாச்சி ரோடுன்னு சொல்லாமுங்க. கரூர் டு பாலக்காடு ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தேசிய நெடுஞ்சாலை பேஸ்லேயே வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு அறநூறு அடி வருங்க. ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. நம்ம லேண்டு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்கெல்லாம் நிறைய இருக்குங்க. பாருங்க, பேக்கரிஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு பக்கத்துலேயே வருங்க. சூப்பரான லேண்டுங்க. ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. செம்மண் பூமி. ரோடு பேஸ் வந்து அறுநூறு அடிக்கு பக்கமாக வருங்க. வடக்கு பார்த்த பூமி. அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கரூர் டு பாலக்காடு மெயின் ரோடுங்க, தேசிய நெடுஞ்சாலைங்க. ரோடு நம்பருங்க இருபத்தி ஒன்றுங்க, டுவெண்ட்டி ஒன்றுங்க ரோடு நம்பர். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பாருங்க, இதான் ப்ராப்பர்ட்டி. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குங்க. ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கரா இருக்குதுங்க. நீங்கள் இந்த ரோட்டில் வந்து விசாரித்து பாருங்கள், மூன்றரை கோடி வரைக்கும் சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி விற்றுருக்குதுங்க. மூன்றரை கோடி, ரெண்டரை இந்த மாதிரிக்கெல்லாம் விற்றுருக்குதுங்க. இது வந்து அவங்க சொல்லும் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒன்று நாற்பது தான் சொல்கிறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, லேஅவுட் போடுறதுக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரிக்கெல்லாம் கட்டுறதுக்கு வந்து சூட்ட சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருக்குதுங்க நம்ம லேண்டு பக்கத்தில். இந்த லேண்டை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க.